theankoodu வழங்கும் லா ச ரா என்கிற லால்குடி சப்தரிஷி ராமாமிர்தம் எழுதிய அபிதா நாவலின் ஆடியோ வடிவம். வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. அத்தியாயம் நான்கு. மத்தியானம் மாமா வீட்டுக்கு. கண்ணில் பட்டதெல்லாம் புதுமுகங்கள். எங்களை பார்த்து மிரள மிரள விழிக்கின்றன. நியாயம்தானே? பிள்ளைகளுக்கெல்லாம் பெண்டுகள் வந்துவிட்டார்கள். ஆளுக்கு ஒரு குடும்பமாக பெருகிவிட்டது. வீடு வீடா அது ஜே ஜேன்னு இடைவிடாத இரைச்சல். மாமிதான் அன்று கண்டமேனிக்கு அழிவில்லை. சுக்கங்காயா வற்றி சதாயுசுக்கு குறைவற்றவளாக தோன்றுகிறாள். நெற்றி குங்குமம்தான் அழிந்து போயிற்றே அன்றி தலையில் ஒரு மயிர் கூட நரைக்கவில்லை. நெற்றியில் ஒரு வரி கூட கோடவில்லை. சில பேர் ராசி அப்படி. ஜலம் பாய பாய கூழாங்கல் இன்னும் வழ வழ. யாரது? அம்பியா? என்னடா உயிரோடு தான் இருக்கியா? செத்து போயிட்டியா? உருவே தெரியல. நாட்டு பெண்ணே வாடிமா, நமஸ்காரம் பண்ணறியா? பண்ணு பண்ணு. அப்படி இல்லை, திக்கு இதுதான் இதுதான் கிழக்கு. தோளோடு தாலி தொங்க தொங்க கட்டிண்டு பதினாறும் பெத்து பதினாறும் பெத்துடாத நான் சொன்னேனேன்னு நாள் இருக்கிற இருப்பில் என்ன ஒன்றுமே காணோமே, கைப்பிள்ளையேன்னு அழைச்சிட்டு வரப்படாதோ? என்ன சிரிக்கிற, என்ன முழிக்கிற? ஒன்றுக்கு கூட வழி இல்லையா? நீங்கள் தானா? ஆ, ஒருத்தருக்கு ஒருத்தர் எச்சிலா? சரி, பிராப்தம் அப்படி இருந்தா நீயும் நானும் என்ன பண்ணுறது? கடைக்காரனாவது கொசுறு போடுறான், கடவுள் எடைக்கு மேல் இம்மி கூட மாட்டேங்கிறான். தவிட்டையும் தங்கத்தராசில் தான் இருப்பேங்கிறான். ஆனால் யோகமும் இப்போ தவிட்டுக்கு தான் அடிக்கிறது. இங்கே தான் பார்க்குறியே வத வதன்னு, போதாதா? வாடா பசங்களா, உங்கள் மாமாடா மாமிடா நமஸ்காரம் பண்ணுங்கோ. உங்கள் நமஸ்காரங்களும் கூலிக்குத்தானே. உங்கள் புது மாமி என்னென்னவோ பெட்டியிலிருந்து எடுக்கிறாளே, எடுத்துட்டே இருக்காளே. பிஸ்கோத்து பாக்கெட் பாக்கெட்டா, பப்பர்மிட்டு, சொக்கா துணி, ரவிக்க துணி. நீங்கள் இத்தனை பேர் இருக்கீள்னு எப்படிடா அவளுக்கு தெரியும்? நாள் கழிச்சு பார்க்குறோம். இதுவும் நியாயம்தான். ஆனால் நியாயத்துக்கும் எல்லை உண்டே பாம்பி, அது தெரிஞ்சுட்டுருக்கியா? தெரிஞ்சிருந்தா சரி. இங்கிருந்தபடி உன் எல்லை என்னவென்று நான் கண்டேன். ஆ, மயிர் நரைச்சு போனாலும் வாழ்வு பச்சையா இருக்குன்னு வச்சுக்கிறேன். அதை தவிர எனக்கு என்ன தெரியும்? நாள் கழிச்சு ஒத்தரை ஒத்தரை பார்க்குறோம். நீ போன முகூர்த்தம் நல்லபடியாக திரும்பி வந்திருக்க. இதை விட திருப்தி எனக்கு வேற என்ன வேணும்? பெரியவர்களுக்கு எப்படி இப்படி ஒரு தீர்மானம்? எல்லாம் தங்கள் அருள்தான் என்று வீட்டை விட்டு துரத்தினாலும் அது துரத்தப்பட்டவன் நன்மைக்காக அவர்கள் செய்த தியாகம் என்று எப்படி நிரூபிக்கிறார்கள்? அகந்தையை பங்காக அவர்கள் எடுத்துக்கொண்ட பின் மிச்சமாய் எஞ்சிய அகத்தையும் அழித்து விடுகிறார்கள். எப்படி அது? அத்தியாயம் நான்கு நிறைவுற்றது. அத்தியாயம் ஐந்து. சாவித்திரிக்கு அலுப்பு. என்னுடன் அவள் வரவில்லை. நான் வீட்டை விட்டு கிளம்பும்போது ரேழி திண்ணையில் அவளும் மாமியும் பிரிந்தவர் கூடினாற்போல் கொள்ளை ரகசியம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். என்னை கண்டதும் மாமி பேச்சை சட்டென்று நிறுத்தி தொண்டையை கனைத்துக் கொள்கிறாள். புன்னகை பூக்கிறாள். இந்த வயதில் பல்வரிசையும் வெண்மையும் பொய்ப்பல் தோற்றது. நான் வாசல் தாண்டியதும் மீண்டும் கிசுமுசு கிசுமுசு. எனக்கு தெரியும், என் மண்டை உருள்கிறது. அந்த நாளில் நான் இருந்த இருப்பும் ஆடின ஆட்டமும் அந்த நொண்டி மணியாட்டி வீட்டையே சுற்றி கொண்டிருந்ததும் மாமா புத்தி சொல்ல போய் அவருக்கு நான் இழைத்த அக்கிரமமும் நான் வீட்டை விட்டு ஓடிப்போனதன் மூலம் என்னையே எனக்கு மீட்டுத் தந்ததும், அத்துடன் மட்டுமல்ல, என் உலகத்தின் மகத்தான புதையல் சாவித்ரி எனக்கு கிடைத்ததற்கே தாங்கள் காரணபூதமாயிருந்ததும். இந்த ரீதியில் சொல்பவளுக்கும் விஷயத்துக்கு குறைவில்லை, கேட்பவளுக்கும் சுவாரஸ்யம் மட்டில்லை. I don't care. என்னுள் நான் காணும் சூனியத்தில் எனக்கு வைக்கும் பெரிய சூன்யத்துள் மறைந்து போன சின்ன சூன்யம். அத்தியாயம் ஐந்து நிறைவுற்றது.